ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வெண்புள்ளி விழிப்புணர்வு சேவையில் நம்ம காண உள்ளது பார்த்திங்கன்னா, நம்மளுடைய தொண்டு நிறுவனத்தை இனி வெற்றிகரமாக நடத்தணும் அப்படின்னா நிச்சயம் உங்களுடைய அன்பும் ஆதரவும் கட்டாயம் தேவைப்படுது. உங்களுடைய அன்பும் ஆதரவும் கிடைக்காத பட்சத்தில் இந்த சேவையை வந்து ஒரு ஐந்து மாத காலத்தில் வந்து நம்ம நிறுத்திட நேர்படும். அதனால் தயவு செஞ்சு நண்பர்கள் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கொஞ்சம் முழுமையாக பாருங்கள். இதை பற்றி தெளிவாக ஒரு விளக்கம் வந்து நான் உங்களுக்கு கொடுக்க கடமைப்பட்டிருக்கிறேன். நான் முதல்ல இந்த என்ஜிஓ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கான முக்கியமான காரணமே என்னுடைய பாதுகாப்புக்காக தான். ஏன்னா எனக்கு இள வயதில் வெண்புள்ளி வந்த காலகட்டத்தில் நாம் ஒரு கிராமத்தில் வசிக்கிறேங்க. எனக்கு இதை பற்றி ஒரு சில புரிதல் கிடையாது அப்போ. அதனால் அப்போ வந்து சொல்கிற இடத்துக்கெல்லாம் நம்ம மருத்துவத்தை மாற்றி மாற்றி எடுக்க போய் பக்க விளைவுக்கு ஆளாகி பணத்தை இழந்து வெண்புள்ளியை பரவ விட்டுட்டேன். அந்த ஆதங்கத்தை நாம் வந்து ஒரு வீடியோவாக வந்து நான் மேக் பண்ணியிருந்தேன். ஏன்னா கிராமம் அப்படின்னாவே உங்களுக்கு தெரியும், தவறான ஒரு பெயரை பயன்படுத்தி மன அழுத்தத்துக்கு நம்மளை ஆளாக்குவாங்க. அதை தாண்டி நம்ம இதுக்கான ஒரு புரிதல் இப்போ வந்து எனக்கு இருக்கக்கூடிய புரிதல் அப்போ இருந்துச்சுன்னா என்னை முழுமையாக நான் குணப்படுத்தி கொண்டு வந்திருப்பேன். ஏன்னா ஃபஸ்ட்டு வைத்தியம் பெஸ்ட்டு வைத்தியமாக அமைச்சிக்கணுங்கிறக்கூடிய அந்த ஒரு அடிப்படை நாலேஜ் எனக்கு அந்த டைமில் இல்லை. நான் செய்யக்கூடிய அந்த ஆரம்பக்கட்ட தவறு தான் இன்றைக்கி இது வரைக்கும் வெண்புள்ளி வந்து என்னோடய உடலில் வந்து ட்ராவல் ஆகிட்டுருக்குது. இருந்தாலும் நம்ம வந்து தடுத்து நிறுத்தி குறைச்சி இருக்கிறேங்க. இந்தாண்ட ஒரு பத்தாண்டு காலம் முடிஞ்ச அளவுக்கு எடுத்து ஃபைட் பண்ணி ஹாப்பியாகவும் வாழ்ந்துருக்கிறேன். இப்போ ஒரு ஆறு மாத காலத்தில் நம்மளுடைய மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் பாதிப்புக்கு உள்ளானதுனால எந்த அளவுக்கு ஒயிட் பேச்சஸ் பரவுதுங்கிறத நீங்கள் வந்து தெரிஞ்சிருப்பீங்க, என்னுடைய வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இதே தான் ஆரம்ப கட்டத்தில் புரிதல் இல்லாமல் பயத்தில் இத்தனைக்கு இள வயதாக இருந்து வெண்புள்ளி அதிகப்படுத்தினேன். அந்த ஆதங்கத்தை நான் ஒரு வீடியோவாக மேக் பண்ணி நம்மளுடைய பழைய யூடியூப் சேனலில் நான் அப்லோட் பண்ணியிருந்தேன். அந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு வைரலாச்சு. ஏன்னா அந்த வீடியோவில் நம்மளுடைய வாட்ஸ்அப் எண்ணும் கொடுத்துருந்தேன். ஏன்னா நம்ம போல் பாதிக்கப்பட்டவங்க எக்காந்து கொண்டும் அதுபோல் ஒரு சில தவறான மருத்துவம் எடுத்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நாம் வந்து அந்த டைமில் ஒரு புரிதல் இல்லாமல் நம்ம ஒரு மருத்துவமனையை வந்து குறிப்பிட்டு நம்ம அந்த வீடியோவில் பேசியிருந்தோங்க. ஒரு கட்டத்தில் அந்த மருத்துவமனை ஒரு போலியான ஒரு மருத்துவமனைங்கிறது வந்து பின்பு தெரிய வந்துச்சு. அதன் பிறகு அந்த மருத்துவமனை செயல்படாமே போயிடுச்சு. அது ஒரு லக்கு தான். ஆனால் நமக்கு அந்த வீடியோ பார்த்துட்டு கால் பண்ணிங்க, இத்தனைக்கும் உலகம் முழுதலும் இருந்து எனக்கு கால் பண்ணாங்க. ஒவ்வொருத்தரும் ஒரு லட்சம் ரெண்டு லட்சம்னு பணத்தை இழந்திருக்கிறாங்க. அவங்களும் நம்ம போல் பக்க விளைவுக்கு ஆளாகி வெண்புள்ளி பரப்பி விட்டுருக்குறாங்க. இது ஒரு கட்டத்தில் வந்து எனக்கே வந்து மிகப்பெரிய ஒரு தெம்பு கொடுத்துச்சு. ஏன்னா இன்றைக்கி வந்து பழைய நபர்கள் வந்து சொல்ல தகவலும் நாம் சொல்கிற தகவலும் கரெக்டாக தான் இருக்குது. அப்போ புதுசாக பாதிப்புக்கு உள்ளாகிறவங்க இந்த வீடியோவை பார்க்கும் பொழுது அவங்க தன்னை தானே வந்து மீட்டுக்குவாங்க.
அப்படின்னு ஒரு புரிதல் வந்து எனக்கு அந்த டைமில் வந்து ஒரு உத்வேகத்தை கொடுத்துச்சு. ஆனால் அந்த மருத்துவமனையிலேருந்து எனக்கு மிரட்டல் கால் வந்துச்சு. ஓகேங்களா? ஏன்னா அப்போ வந்து செயல்பட்டுட்டு தான் இருந்துச்சு அந்த மருத்துவமனை. மிரட்டல் கால் வந்து இதுமாரி கேஸ் கொடுக்க போகிறேங்க, இவ்வளோ நஷ்டீடு கொடுக்கணும், வீடியோ டெலீட் பண்ணுங்கள், அது இதுன்னாங்க. ஆனால் நமக்கு வந்து பேக்ரவுண்ட் சப்போர்ட் அப்பயே கிடச்சிருச்சு. எவ்வளோ படித்தவர்கள் பதவியில் இருக்கிறீங்களோ அந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் இந்த அளவுக்கு துணிஞ்சு பேசியிருக்கிறீங்க, உண்மையிலே பாராட்டணும், உங்களுக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் பயந்துக்காதீங்க, அந்த வீடியோ டெலீட் பண்ணாதீங்க, அது உண்மை தான், இங்கே வந்து போலி டாக்டர்ஸ் தான், போலி மருத்துவமனை தான் சொல்லி எனக்கு மற்றவங்க வந்து எனக்கு வந்து தெளிவான ஒரு புரிதலை வந்து அவங்க வந்து ப்ரூஃபோடு வந்து காமிச்சு ஏற்படுத்தியிருந்தாங்க. அந்த தைரியத்தில் தான் அந்த வீடியோ நான் டெலீட் பண்ணாமல் நம்ம அப்படியே விட்டுருந்தேங்க. இருந்தாலும் பல படித்தவர்கள் வந்து கரெக்டாக கைட் பண்ணாங்க என்ன. இதுபோல் இன்னும் பல விழிப்புணர்வுகள் ஏற்படுத்தும் போது பல பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு வரலாம். உண்மையை சொல்லப்போனால் சட்ட சிக்கலே கூட ஏற்படும். அதனால் வந்து நீங்கள் என்னென்னா ஒரு என்ஜிஓவாக பதிவு பண்ணுங்கள், ஒரு தொண்டு நிறுவனமாக பதிவு பண்ணி இதை சார்ந்து உதவிகள் செய்யுங்க. அது வந்து கவர்மெண்ட்டே உங்களுக்கு அப்ரூவல் கொடுக்கும், நாங்களும் பேக்ரவுண்ட் சப்போர்ட் இருக்கிறேன்னு சொல்லி எவ்வளோ பேர் பண உதவி கொடுத்து இதை எப்படி ப்ராசஸ் மூவ் பண்ணணும்னு சொல்லி பல போராட்டத்துக்கு பிறகு தான் இதை வந்து என்ஜிஓவாக நம்ம பதிவு செய்கிறோங்க. ஆனால் பதிவு செஞ்ச பிறகு தான் தெரியுது அதுக்கான பொறுப்பு என்ன, அதுக்கான கௌரவம் என்ன, அது எந்த அளவுக்கு நமக்கான உத்வேகத்தை தருது, நம்ம தைரியத்தை தருதுங்கிறத பின்பு போக போக புரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா அந்தளவுக்கு எங்கள் கிராமத்தில் நான் ஒரு என்ஜிஓ ரன் பண்ணுறதுங்கிறது ஒரு படித்தவர்களுக்கு இணையான ஒரு பதவி மாரி அதை நான் வந்து கருதுகிறேன். ஏன்னா அந்தளவுக்கு எனக்கான மரியாதை என்னுடைய ஸ்கூலில் கொடுக்குறாங்க. நான் இதுமாரி ஒரு ஸ்கின்னுக்காக ஒரு அவேர்னஸ்க்காக நான் ஒரு என்ஜிஓ ரன் பண்ணுறேன் அப்படிங்கும்போது படித்த டீச்சர்ஸ்க்கு தெரியுது, அவங்க எனக்குன்னு ஒரு மரியாதை கொடுக்குறாங்க, படித்த இளைஞர்களுக்கு தெரியுது. இன்னமும் எங்கள் கிராமத்தில் வந்து பாதி பேர்த்துக்கு புரிய வச்சாச்சு. ஆனால் பாதி பேர் கொஞ்சம் புரிதல் இல்லாமல் இதை வந்து அவதூறாகவும் பேசிட்டு என்னையுமே அசிங்கப்படுத்திட்டும் இருக்கிறாங்க தான். இருந்தாலும் நம்ம சமூகத்தை வந்து முழுமையாக வந்து மாற்றி கட்டமைச்சிட முடியாது. ஏன்னா சமூகத்தை திருத்துறதுங்கிறது ரொம்ப கடினம். ஆனால் நம்மளை நாம் திருத்திக்கிறதுங்கிறது ரொம்ப எளிமை. அந்த சமூக ரீதியாக வரக்கூடிய மன அழுத்தத்துலேருந்து நம்மளை தேர்த்திக்கிட்டாவே நம்ம ஒரு ஐம்பது சதவீதம் குணமடைஞ்ச மாரி தான் அர்த்தம். அதனால தான் நம்ம முதல்ல மன ரீதியான ஒரு அழுத்தத்துலேருந்து மீண்டு எடுத்து ஒரு கரெக்டான மருத்துவ முறையை கையாண்டு கரெக்டான உடல்நிலையை கட்டமைச்சு உங்களை நீங்களே குணப்படுத்த கவர்மெண்ட்டுடன் இணைஞ்சி நம்ம உதவி செஞ்சிட்ருக்கோங்க. நம்ம என்ஜிஓ சார்பில் மத்திய தோல் ஆராய்ச்சி மருத்துவமனைக்கு அழைச்சிட்டு போய் அங்கேயே தங்க வச்சு ப்ளட் செக்கப்பு, யூரின் செக்கப்பு, மலம் செக்கப்பு செஞ்சு உடலில் உள்ள பிரச்சனையை கண்டறிஞ்சு அதை சரி பண்ணி அதன் பிறகு இந்த வெண்புள்ளியை சரி பண்ணுறேங்க. இதுக்கு பணம் அந்தளவுக்கு எதுவும் ஆகாது. ஏன்னா முழுக்க முழுக்க கவர்மெண்ட்டு தான். அது இல்லாமல் நம்ம இயற்கை சார்ந்த ஆர்கானிக் சாஃபும் நம்ம போல் நண்பர்களுக்காக வச்சுருக்கிறோங்க. அதில் ஒரு சில பொருட்கள் இலவசமாகவும் குறைந்த கட்டணத்துலேயும் நம்ம போல் நண்பர்களுக்கு மட்டும் சர்வீஸ் பண்ணிகிட்ருக்குறேங்க.
இதே இன்னும் அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு நம்ம கொண்டுட்டு போகணும் அப்படின்னா ஒரு ஸ்கூல், காலேஜு, பொதுமக்களுக்கு தேவையான ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தி முதல்ல வராமல் தடுக்கணும். இனி வரக்கூடிய குழந்தைகளுக்கோ இல்லை வயதில் உள்ள பெண்களுக்கோ ஆண்களுக்கோ வந்துடக்கூடாது. ஏன்னா அந்த காட் அந்த காலகட்டங்கள் வ ஒரு என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு சு வாழ்க்கை சு சுழற்சி முறை. அதை விட்டுட்டோங்கன்னா மறுபடியும் திரும்பி பார்த்தா அது கிடைக்காது. வயதான பின்னாடி இதை வந்து எவ்வளோ பேர் இதை வந்து குணப்படுத்தணும் அப்படின்லாம் நினைக்கிறது கிடையாது. ஒரு சிலர் மட்டும் எங்களுடைய ஃபேமிலிக்காக, எங்களுடைய பிள்ளைங்களுடைய கல்யாணத்துக்காக நாலு பேர் என்ன நினைப்பாங்க எது நினைப்பாங்கன்னு சொல்லி அவங்க ஃபைட் பண்ணுறாங்க. ஆனால் மற்றவங்க அப்படி கிடையாது, கடந்து போயிடுறாங்க. நமக்கு திருமணம் ஆயிடுச்சு, குழந்தைகள் இருக்குது, நமக்கு பொறுப்புகள் இருக்குதுன்னு சொல்லி. இப்போ அதேமாரி தான் என்னுடைய பிள்ளைகள் வளர வளர என்னுடைய குடும்பத்துடைய பொருளாதார கட்டமைப்பு சரிவை நோக்கி போகிறதுனால நான் வேலைக்கு போகக்கூடிய சுச்சுவேஷன்ஸ் உருவாக்கி இருக்குது உருவாகி இருக்குது. அதனால் வந்து என்னென்னா நாம் இதை முழு நேரமாக நம்ம வந்து பழைய மாரி வந்து செய்ய முடியாது.
அதனால தான் நண்பர்களை வந்து இந்த என்ஜிஓவில் வந்து கட்டாயம் ஒரு பொறுப்பு எடுத்து நீங்கள் வந்து இதை நடத்தி தரணும். ஏன்னா என்னால் வந்து சுத்தமாக என்ஜிஓவை ரன் பண்ணவே தெரியல. பொருளாதார கட்டமைப்பும் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ப்ராப்ளமாக இருக்குது. நான் அதை நோக்கியும் போகிறதுனால இது கைவிட்டுற சூழ்நிலை ஏற்பட்டிருக்குது. உங்களுக்கு முக்கியமான பொறுப்பே வேணும்னாலும் என்னுடைய சிஸ்டரோ என்னுடைய மனைவியோ நீக்கிட்டு அந்த இடத்துல நீங்கள் பயணிக்க முடியும். அதுக்கான ஏற்பாடு அனைத்தும் நம்ம என்ஜிஓ சார்பில் செஞ்சு தரப்படும்.